ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெமினி Fine Tube பேசுகிறேன். மேஷ ராசிக்கு சனி பெயர்ச்சி பன்னெண்டில் விரய சனியாக செயல்பட உள்ளாரு. இந்த விரய சனி என்ன சார் பண்ணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்குங்க, ரெண்டரை வருஷம் இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெட்டதை பண்ணுவாரா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பணம், தொழில். இதுல பணம் எனக்கு எப்படி சார் கிடைக்கும்? எல்லாருமே என்ன கேட்பாங்கன்னா, சார் எல்லாருக்கும் லைஃப்ல செட்டில் ஆகணும், ஏதோ ஒரு டைமிங்ல நம்ம முன்னேறணும் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப இந்த நேரம் உங்களுக்கான நேரமா நம்ம எடுக்கலாம். சார் பன்னெண்டுல சனினா எல்லாம் பயமுத்துறாங்களே, அதுவாயிடு இதுவாயிடுன்னு அப்பெல்லாம் பயப்பட வேணாங்க. ரொம்ப ஜாலியா நீங்க கேஷுவலாவே வேலை செய்யலாம். ஏன்னா இதுல வந்து பணம் எப்படி வரும்னா, நீங்க முன்னாடி யாருக்காச்சும் பணம் கொடுத்து வச்சிருப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இங்கே கொடுத்து வச்சிருக்கீங்கன்னா அந்த பணம் திடீர்னு வரும். அப்ப அந்த திடீர்னு வர பணத்தை வச்சுட்டு நீங்க தொழில் ஆரம்பிக்கலாம். ஏன்னா லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்றதுக்காக ஒரு பணம் கொடுத்து வச்சிருப்பீங்க, அந்த லேண்ட் சேல்ஸ் ஆகி அது மூலியமா வரும். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தருணத்துல வரும். விரயத்துல வந்து சுப செலவு அப்படின்றதையும் இதே சனி சுப வீட்டுல இருந்து கொடுப்பாரு. ஸோ அதுல வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்தோடனே அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க தொழில் ஆரம்பிக்கலாம். ஸோ தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா பொருளாதாரம், வாழ்க்கை வசதியாகவே மாறும். ஸோ இது வந்து ரொம்ப எளிமையா நீங்க புரிஞ்சுக்கலாம். உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதி இவரு கண்டிப்பா பன்னெண்டுல போகல பணத்தை கொடுப்பாரு. ஸோ அதுக்கு அடுத்ததாக காதல் திருமண வாழ்க்கை. இந்த காதல் திருமண வாழ்க்கை எப்படி சார் இருக்கும்? காதல்ல எங்களுக்கு ஒரே சண்டை, அதிரடி, பிரச்சனை அப்படின்றது வந்து இருக்கு இல்லையா? அதை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கணும். அதாவது ரொம்ப கருத்து வேறுபாடு அதிகமா வந்து காதல் பிரிவுக்கு வர்றதுக்கான காரணத்தை வந்து நம்மளே தேடி போகக்கூடாது. ஸோ அதை சனி வந்து இங்க ரெடியா உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு இருப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? அதிகமா காதலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சாதாரணமா நீங்க இயல்பா எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கணும். ஸோ பழசை பேசி சண்டை போட்டு இதை வந்து நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா பஞ்சாயத்தை கண்டிப்பா பண்ணிடுவாரு. ஸோ அது காதல் விஷயங்கள்ல காதலர்கள் உஷாராகவே இருங்க. அதுக்கு அடுத்ததாக திருமண வாழ்க்கை. சார் திருமண வாழ்க்கையில நான் நிறைய புக் எடுத்துட்டு போயிட்டு எல்லார்கிட்டையும் காமிக்கிறேன் என்னோட ஜாதக புக்கை, திருமணமே நடக்க மாட்டேது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பன்னெண்டுல இருக்கிற விரைய சனி திருமண வாழ்க்கையை கண்டிப்பா கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இங்க நாம ஏற்கனவே சொன்னதுதான், பாதகதிபதி பன்னெண்டு ஆறு எட்டுல மறையக்குள்ள இவரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு கொடுப்பார். அப்ப திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் நல்ல வரன்கள் உங்களை தேடி வரும். ஸோ தாமதமான அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை வந்து நடப்பதற்கான காலகட்டமாக விரய சனி செயல்படுத்துவார். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து கணவன் மனைவி வாழ்க்கையில மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராகவே நீங்க வந்து இருந்துக்கணும். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த பொங்கு சனி சுற்றுல வந்து உங்களுக்கு நல்லாவே கொடுப்பாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கருத்து மோதல்ல வந்து இந்த சனி தான் வந்து உங்களுக்கு பிரச்சனையை வந்து கொடுப்பாரு. அதனால கணவன் மனைவியும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி இங்க வந்து உங்களுக்கு கர்மகாரகன். அப்ப கர்மகாரகன் உங்களுடைய கர்ம செயலை அப்ப வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒரு பேச்சுக்கு சண்டை போடுகிறாங்கன்னா அது ரொம்ப டீப்பா போகக்கூடாது. அப்ப டீப்பா போனீங்கன்னா இங்க கண்டிப்பா உங்களுக்கு இவர் கொஞ்சம் வச்சு செஞ்சிருவாரு. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. இப்ப வெளிநாடு வேலை, இந்த வெளிநாடு வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சில கம்பெனியில காசு கொடுத்து வச்சிருப்பீங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபா வாங்கியிருப்பாங்க. அது இன்னும் எனக்கு வந்து வேலை கிடைக்காம இருக்கு சார், ரொம்ப இழுபறியா இருக்கு சார், எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது உங்களுக்கான நேரம். இப்ப பன்னெண்டாம் இடம் பறந்து செல்வது, ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு நீங்க போறது. அப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை ப்ராசஸ், அந்த விசா அனுமதி ஒப்பந்தம் சொல்லுவோம் இல்லையா, அது சாப்பா வந்து உங்களுக்கு கிடைச்சு நீங்க பிடித்த நாட்டுக்கு போகலாம். இப்ப வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு சில பேர் ட்ரை பண்ணுவீங்க, ஆஸ்திரேலியா, ஸோ லண்டன், கனடா, இந்த மாதிரி நாட்டுக்கு போகலாம். சில பேர் இந்த துபாய் கண்ட்ரிஸ்க்கு நிறைய ட்ரை பண்ணுவாங்க. இப்ப துபாயை குறிக்கிற கிரகமும் வந்து சனி பகவான் தான். அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடல் கடந்த பயணம் வெளிநாட்டுக்கு கண்டிப்பா வேலை உண்டாகணும். அங்க தொழில் செய்றீங்க பாத்தீங்களா, அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பணம் வருங்க. எப்படி பணம் வரும்? நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், பத்துக்குரியவன் பன்னெண்டுல இருந்தா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பணம் வரும். ஸோ வியாபாரம் சிறப்பாகவே இருக்கும். ஸோ இந்த வெளிநாட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கு. அதுக்கு அடுத்ததாக நம்ம குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் கர்மக்காரகன். அவரு பன்னெண்டுல கூட என்னெல்லாம் கொடுப்பாரு உங்களுக்கு பாத்தீங்கன்னா, சார் எனக்கு ரொம்ப டிலே ஆகுது சார், ரொம்பவே வந்து மாத்திரைலாம் போட்டு மருந்து சாப்பிட்டு ஒன்றும் வந்து வேலைக்கு ஆக மாட்டேது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த தருணத்துல குழந்தை பாக்கியத்தை கர்மக்காரகன் உங்களுடைய புண்ணியத்தின் வழியே கண்டிப்பா கொடுப்பாரு. பன்னெண்டுல கூட என்ன பண்ணுவாருன்னா மருத்துவ செலவு, அதாவது இயற்கை முறையில மருத்துவ செலவு வந்து கொடுத்து உங்களுக்கு கரு உருவாவதற்கு இதே கர்மக்காரகன் சனி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. ஸோ கண்டிப்பா உங்களுடைய தெய்வ வழிபாடை நல்ல முறையா பண்ணீங்கன்னா நல்லாவே இருக்கும். உடல்நிலை பாதிப்பு. இந்த உடல்நிலை பாதிப்புல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் கேட்கறாங்க, சார் ரொம்ப நாளா எனக்கு டயபெட்டிஸ் பிரச்சனையா இருக்கு, கை கால்லாம் வந்து சொறி சிரங்கா இருக்கு, ஸோ ஹார்ட் பேஷண்டா நான் இருக்கிறேன், என்னால எழுந்து உட்கார உள்ள மூச்சு விட முடியல அப்படின்றவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா சனி பன்னெண்டில் வரக்குள்ள இயற்கையான முறையில அதே மருத்துவ செலவு தான் கொடுக்க போறாரு. ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் உங்களுக்கு செலவு கொடுக்க போறாரு. அப்ப இது வரைக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாகவே சனி வந்து உங்களுக்கு இருப்பாரு. ஸோ உங்களுடைய உடல்நிலை கண்டிப்பா நல்லாவே ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க பயணம் பண்ணுவீங்க. ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் தான் நோயை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அவர் பன்னெண்டுல போகல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ செலவு கட்டுக்குள்ள வந்து உங்களோட உடல்நிலை ஆரோக்கியமாவே இருக்கக்கூடும். ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வீடு. வீடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் நமக்கு வந்து குறிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா கல். ஒருவருக்கு வந்து ஆசை, அப்படி ஒரு கனவு, ட்ரீம் இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கனவுக்கான இல்லத்தை வந்து கண்டிப்பா இந்த விரைய சனி வந்து கொடுப்பாரு. அவர் எப்படி கொடுப்பாரு அப்படிதான் சொன்னது வந்து பத்தாம் இடத்தின் அதிபதி பன்னெண்டுல போனாலே உங்களுக்கு ஈஸியா வீடு கிடைச்சிடும். என்ன உங்களுக்கு செலவாகும் கொஞ்சம், அதை எப்படி நீங்க பண்றது, சுப செலவா மாத்திக்கணும். சுப செலவுனா இப்ப வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்கு சார், ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு நான் வந்து வீடு கட்டணும்னா கடன் பத்து லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குவீங்களா? அப்ப கடன் வாங்கி வீடு கட்டுவீங்க. அப்ப அது பத்து லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ரா காசு தானே. அப்ப அதை விரயமா மாத்தி சுப செலவாக சனி உங்களுக்கு கொடுப்பார். நல்ல வீடு அமையும். வாகனத்தை பொறுத்த வரைக்கும் வாகனம் கண்டிப்பா உண்டுங்க. அந்த வாகனம் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் கடனை தான் உங்களுக்கு வாங்கி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வாகன செலவுகள், பராமரிப்பு இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவும் நடக்கும் கண்டிப்பா. அதுக்கடுத்தது கல்வி நிலை. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி வந்து கொடுப்பார். இதுல வந்து நமக்கு நெகட்டிவ் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து பன்னெண்டுல மறைவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அதே கொஞ்சம் சோம்பேறித்தனத்தையும் கொடுப்பாரு. மாணவர்கள் வந்து உற்சாகமா இருக்கணும். ஸோ உங்களுடைய வேலைகளை வந்து கொஞ்சம் குயிக்கா நம்ம வந்து காலையில எழுந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ள ஈஸியா உங்களுக்கு சனி வந்து அழகா கொடுத்துருப்பாரு. இப்ப இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கொடுப்பார். பணம் கிடைச்சாலே உங்களுக்கு ஈஸியா என்ன கிடைக்கும்? தொழில் கிடைக்கும். தொழில் கிடைச்சாலே வேலை, திருமணம், வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு, வெளிநாடு, குழந்தை, உடல்நிலை, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பணம்ன்றது ஒரு கான்செப்ட். அப்ப பணத்தை உங்களுக்கு கொடுத்தா சுபமாக செயல்படும். சுபம்னா என்னது? பன்னெண்டாம் இடத்துல நமக்கு வந்து விரைய செலவு இருக்கு, சுப செலவு இருக்கு. இப்ப இந்த சனி பகவான் வந்து பன்னெண்டுல இருக்குள்ள கண்டிப்பா நமக்கு பாதக அதிபதி பன்னெண்டில் இருக்குள்ள அதை சுபமா மாத்துவாரு. அப்ப இந்த விரைய சனி நம்ம எப்படி எடுத்துக்கணும்? ரொம்ப சுப விரய சனியாக எடுத்துக்கணும். ஸோ அது ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க வந்து அந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருக்காரா, ஒண்ணு நாலு ஏழு பத்து நல்ல உச்ச ஆட்சி நிலையில இருக்காரா அப்படின்றத பாத்துக்கோங்க. மெயினா வந்து உங்களுடைய தசா புத்தி தான் குறிப்பா நீங்க பாத்துக்கணும். அது ஒரு எழுபது சதவீதம் நல்லா இருந்தா, கட்டங்கள் நன்றாக இருந்தால் உங்கள் திட்டங்கள் நிச்சயம் வெற்றியை பெற்றுத்தரக்கூடும். நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். வழிபாடு வந்து என்னெல்லாம் பண்ணலாம்? உங்களுக்கு வந்து திருநள்ளாறு போறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லையா உங்க வீட்டு பக்கத்துல உள்ள சிவன் கோயில் போயிட்டு சனிக்கிழமை கண்டிப்பா நல்ல ஒரு சனி பகவானுக்கு எல் தீபம் இதெல்லாம் போட்டுவாங்க. முடிந்த அளவுக்கு ஏழை மக்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க. ஹேண்டிகேப்ஸ் ஊனமுற்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததாக குறிப்பாக சனி பகவான் குலதெய்வம். அப்ப குலதெய்வத்தை மனதார வணங்குங்க. சனிக்கிழமை போயிட்டு வாங்க. இந்த விரயசனியை பொறுத்த வரைக்கும் எழுபது சதவீதம் உங்களுக்கு நல்லது. அப்ப நல்லதை இவரு கண்டிப்பா பண்ணுவார். சரி, நல்லது பண்றாரா, அப்ப கெட்டது இருக்கும் இல்லையா? நல்லதுன்னு தான் ஒரு கெட்டது இருக்கும். அப்ப அந்த கெட்டதுல வந்து முப்பது சதவீதம். இப்ப முப்பது சதவீதத்துல நம்ம எப்படி இருக்குன்னா, உங்களுடைய ரகசிய விஷயங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கோங்க. இந்த ரகசியங்களை உடைக்கப்படும். அப்ப உடைக்கப்படுவதற்கு பன்னெண்டுல உள்ள சனி பகவான் ரொம்ப உஷாரா இருங்க. அதை தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சொல்லுவோம். பண விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.